அஸ்மா உல் அடங்கிய சூரா நபி அவர்கள் சொன்னார்கள் சூரத்துல் ஆயத்த இருக்கிறது ஆயிரம் ஆயத்துகளை விட அறிந்தவன் நீதான் அல்லாஹ் அல்லாஹுடைய இல் சாதாரண இல் அல்லாஹ் சொல்றான் மறைவானது அறிந்தவன் நான் தெளிவானதை அறிந்தவன் நான் அனைத்தையும் அறிந்தவன் நான் அல்லாஹ் சொல்றான் நான் ரஹ்மான் நான் ரஹீம் நான் உலகத்தில் ரஹ்மான் என்றால் காஃபிர் எல்லோருடையும் உள்ளவர் ரஹ்மான் நான் ரஹீம் ஆஹ்ரத்தில் மாத்திரம் நான் இறக்க அதுக்கு பிற அல்லாஹ் சொல்கிறார் ஓ அல்லாஹு லதீலா இலஹ இல்லாஹு அந்த அல்லாஹ் யார் தெரியுமா அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது அல்மலிக் அவன்தான் அரசன் அல்மலி மாலிகிய உமிதீன் மலிக்கின்னாஸ் அல் மலிக் அவ அரசன் அவன்தான் அனைத்து குறைகளை விட்டும் பரிசுத்தமானவர் குதூஸ் அல் குத்தூஸ் அடுத்தது அசலாம் அவன்தான் அனைத்து குறைகளை விட்டும் சாந்தியானவன் அஸ்ஸலாம் அல்முன் அல் முன் அவன் தான் ரசூல்மார்களை உண்மைப்படுத்தக்கூடிய அல்லது அடியார்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவன் முன் அல் முல் முஹைமின் அடியார்களின் செயல்களை கவனிக்கக்கூடியவன் அடியார்களின் செயல்களை கவனிக்க கூடியவர் யாவற்றையும் மிகைத்த சக்தியாளன் படைப்பின் மீது நினைத்ததை செய்யக்கூடியவர் ஜப்பார் அல் முதான் பெருமை உள்ளவன் கிபிர்

பதினெட்டு அல்லாஹுடைய பெயர்கள் வந்த ஒரே ஒரு ஆயத் ஆயத் விடல் அல்லாஹ் திரும்ப சொல்றார் அந்த அல்லாஹ் யார் அந்த வல்லமை என்னிக் அந்த அல்லாஹ் யார் தெரியுமா அவன் தான் அவன் அனைத்தையும் படைத்தவர் அடுத்தது அல் பாரி பாரி பண்டா என்ன இல்லாமையிலிருந்து உருவாக்கியவன் இல்லாமையிலிருந்து உருவாக்கியவன் அல்பாரி அடுத்தது சகோதரர்களே அல் அல்முசிர் அவன்தான் தோற்றத்தை கொடுக்க கூறியவன் அவன்தான் مساوير وروا مكروه تريار تايري الله إذا صليت الله كريسيا سران لهل الأسماء أوليوس الله أكيد على هيبير كل ريكو أسما أوليوس ما في السماوات والأرض வானங்களில் இருப்பதும் பூமியில் இருப்பதும் அல்லாஹுவை செய்கின்ற அந்த அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன் ஞானமிக்க கூடியவன் என் மிக்க சகோதரர்களே அஸ்மா உல் கிருஷ்ணாவுக்குள் வந்திருக்கின்றோ நீண்ட ஒரு கடல் நீண்ட ஒரு கடல் ஒவ்வொரு வகுப்பையும் தவறாம இன்ஷா அல்லாஹ் இந்த அஸ்மா உல் ஹஸ்னா சம்பந்தமாக சகோதரர்களே அதிகமாக வந்த அஸ்மா உல் ஹஸ்னா சூரத்துல் ஹஷர்ல தான் ஹதீசர்ல வந்திருக்குது இரண்டாவது அதிகமாக வந்த அஸ்மா உல் ஹஸ்னா சூரத்துல் ஹதி சூரத்துல் ஹதீத் சூரத்துல் ஹதீதுடைய பத்து ஆயத்துகளும் இந்த கடைசி ஆயத்தையும் ஒருவர் கேட்டால் அல்லா துவா கபூல் செய்வார் பத்து இந்த கடைசி ஆயத் சுர ஹதீதுடைய பத்து ஆயத் சுர ஹதீதுடைய பத்து ஆயத் என்ன يسبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والارض في سته ايام ثم استوى على العرش يعلم ما يلج في الارض وما يخرج منها وَمَا يَعْرُجُ فِيهَا وَمَا يَنْزِلُ مِنْ السَّمَاءِ وَمَا يَعْرُجُ فِيهَا وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ لَهُ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ وعليم عليم بذات الصدور آمنوا بالله ورسوله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم إن كنتم مؤمنين هو الذي ينزل على أبده آيات രണ്ടെയും ഓതി അല്ലാട കയെ തൂക്കങ്ങ അല്ലാ കബൂൽ ചെയ സഹോദരേ இதற்குள்ள இருக்கிற எல்லாமே اسماءல் ஹுஸ்னா. இருக்கிற எல்லாமே என்ன? اسماءல் ஹுஸ்னா. சூர ஹதீதைப் பிரட்டி பாருங்க. சூர ஹதீதுடைய முதல் 10 ആയத்அடுங்க அல்லாஹ் தன்னை பத்தி பேசறான். இு சப்பிஹு লিল্লাহி மா ஃபிஸ் ஸமாவாติ அல்லாஹ் சொல்றான். வானம் பூமியில் இருக்கிற எல்லாமே என்ன தஸ்பீஹ் செய்து நான் அசீஸ் நான் ஹக்கீ நான் தான் ஹயாத்தை கொடுக்கிறது நான் தான் மௌத்தாக்கிறது போவல் அவ்வனுவல் ஆகிர் நான் தான் முதன்மையானவன் நான் தான் கடைசியானவன் நான் தான் மாஹிர் நான் தான் பாத்தின் என்னை தாண்டி ஒன்றுமில்லை அல்லாஹ் சொல் அஸ்மா உல் ஹுஸ்னா அடங்கிய சூறா நபி அவர்கள் சொன்னார்கள் ஹதீதிலே ஒரு இருக்கிறது ஆயிரம் ஆயத்துகளை விட சிறந்த என்ன சூர ஹதீதுடைய மூன்றாவது வல் வல் வல்லாஹிர் பாத்தின் இந்த ஆயத்திருக்கிற சகோதரர்களே ஆயிரம் ஆயத்துக்களை விட சிறந்து எவ்வளவு ஆயுதங்கள் தரப்பட்டிருக்குது எங்களிடம் இதில் அஸ்மாவுல் ஹஸ்னா சகோதரர்களே மிக முக்கியமானது பதினெட்டு அஸ்மாவுல் அல்லாஹுடைய நாம் அல்லாஹுடைய பெயர்கள் சகோதரர்களே ஹதீஸ்ல தான் திருமிதி என்ற கிதாபில் தான் வருது நபிசல்லாஹூ அலைவசல்லம் சொன்னார்கள் அபுரல்ல அறிவிக்கிறார்கள் தொண்ணூத்தி தொண்ணூத்தொன்பது பெயர் இருக்கிறது எத்தனை பேர் இருக்கிறது மன் யார் அதை பாடமாக்கி அதன்படி அமல் செய்து யார் அதைக் கொண்டு துவா செய்வாரோ சொர்க்கம் நுழைவார் அஹ் சாஹா என்றால் உலமாக்கள் மூன்று கருத்து சொல்கிறார்கள் முதலாவது கருத்து அதை பாடமாக்கும் அல்லாஹுடைய பேர் இதை பாடமாக்குதல் இரண்டாவது கருத்தை விலங்குற இந்த தொண்ணூத்தொன்பது அல்லாஹுடைய நாமத்துடைய கருத்தையும் விளங்குது மூன்றாவது அதை அல்லாஹுடத்தை சொல்லி சொல்லி துவா கேட்கிறது உதாரணமா யார் ரஹ்மான் ரஹ்மானே என் மீது இறக்கப்படுவாயாக யார் ரஹீம் யார் ரஹீமே என் மீது அன்பு காட்டுவாயாக ூது என்று ஓர் அஸ்மாக ஓதி ஓதி துவா கேட்கிறோம்